கும்பகோணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் அம்பேத்கர் உருவப்படத்துடன் அமித்ஷாவை பதவி விலக கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கும்பகோணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் என்று சொல்வது இப்பொழுது ஃபேஷனாகிவிட்டது. அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை அத்தனை முறை கூறியிருந்தால் உங்களது 7 பிறவிற்கும் சொர்க்கத்தில் இடமாவது கிடைத்திருக்கும் என்று பேசினார். இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அமித்ஷாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் காந்தி பூங்கா முன்பு சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மாநகர துணை மேயர் தமிழழகன், மாவட்ட அவைத்தலைவர் நசீர் முகமது, மாநகர அவைத்தலைவர் வாசுதேவன், திருப்பனந்தாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அண்ணாதுரை, ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், சுதாகர், தாமரை செல்வன், மாணவரணி மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், மாமன்ற உறுப்பினர் குட்டி தட்சணாமூர்த்தி, ஆனந்தராமன், முருகன், தமிழ்ச்செல்வி, விடுதலை சிறுத்தை கட்சி மாநகர செயலாளர் ராஜ்குமார் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரி கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.